Hi நண்பர்களே, நாம இப்போ தொண்டியில் இருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொண்டியில் உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே சாப்பிட போகிறோம். அப்புறம் இங்கே உள்ள என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நமக்கு வந்து தொண்டியை சுற்றி காமிக்க போகிறது நம்ம tamil safari பாய் தான் வந்து சுற்றி காமிக்க போகிறாங்க. Bye Okay bye.
Bye, welcome to Thondi.
பாய்க்கு தான் நிறையா பார்த்து வச்சிருக்காரு சாப்பிட்றதுக்கு. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓ அலைக்கும் சலாம். ஓகேண்ணே. ஓகே பாய், போகலாமா?
Asraf vlog videos நிறைய பார்த்துருப்பீங்க. ராமநாதபுரம் நிறைய சுற்றி காட்டிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க. ஸோ எங்கள் ஊரை அஸ்ரஃப் vlog சேர்ந்து சுற்றி காட்ட போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க.
ராமநாதபுரத்துலேருந்து நம்ம கரெக்டாக என்ட்ராகிறோம் அந்த வழி தொண்டியில். இதான் வந்து தொண்டியின் ஆரம்பம். இப்போ நம்ம போகிறது வந்து கிழக்கு கடற்கரை சாலை. இப்படியே போனோம் அப்படின்னா நம்ம நாகூர் தர்கா வரைக்கும் போகலாமா? இப்படி போனோம்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம் அப்படியே போகலாம். நம்ம பயணம் அடுத்தடுத்து அப்படி தான் இருக்க போகுது. இதுதான் பாயோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, tamil சஃபாரியுடைய கம்பெனி. ஊருக்குள்ளே என்ட்ராகிட்டு இருக்கோம் பாருங்கள். இன்னும் சூரியன் வந்து காணா, லேட்டாக எழுந்திரிச்சு வர்றாங்க சூரியன். இந்த பாருங்க, தெரியுதா? காலையில் 6:30 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம. இப்போ காலையில் ஒரு 7 மணி ஆக போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கடைகள் இல்லை. நம்ம டீட்டெயிலாக ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். இப்போ காலையில் போயிட்டு சூப்பராக ஒரு டிஃபன் சாப்பிட போகிறோம். சென்னையிலேருந்து வர்ற பஸ் எல்லாம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. வந்து லக்கேஜெல்லாம் ஆளெல்லாம் இறக்கி விட்டு போகுது பாருங்க. ஓகே, இப்போ நம்ம காலையில் வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம thondi பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பேக்கரி ஸ்வீட்ஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. ஆனால் முக்கியமாக காலையில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பம் கிடைக்கும். ஆப்பம் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாய் கூட்டு வந்திருக்காங்க. நம்ம காலையில் இப்போ ஆப்பம் சாப்பிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
இது முட்டை ஆப்பமா? முட்டை ஆப்பம். ஓகே நண்பர்களே, ஆப்பம் வந்துடுச்சு. வாங்க சாப்பிடுவோம் உட்காந்து. உள்ளக்க பேக்கரிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்லாம் ஆப்பம். இது எப்படி பாய் ஆப்பம்?
இது அப்போ வந்து இங்கே எங்கள் ஊரில் உள்ள ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு.
சரி.
பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே இந்த உணவு இருந்தாலும் இங்கே வந்து காலையில் எப்பவுமே எல்லாமே கிடைக்கும்.
ஆ ஆ இது ஆ
தொழுதுட்டு பஜ்ர் தொழுதுட்டு வந்து இதை சாப்பிட்றது எங்கள் ஊரில் உள்ள பெரும்பாலான மக்களோட ஒரு வழக்கம் இருக்கு.
காலையில் தொழுதுட்டு வந்தோம்னா சுட சுட கிடைக்கும்.
இப்போ சில ஊரில் வந்து டீயோட சேர்த்து அந்த பிஸ்கட்லாம் உடச்சி தருவாங்க.
அந்த மாதிரி இது.
அந்த மாதிரி நம்ம ஊரில் அது மாதிரி இதில் முட்டை ஆப்பம் ஸ்பெஷல்.
ஓகே, முட்டை
முட்டை வந்தால் காலை சாப்பாடு தேவையில்லை, பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தேவை.
அப்படி. ஓகே, சாப்பிடலாமா? பிஸ்மில்லா. ஆஹா, அருமையாக இருக்கே. தேங்காய் பால் ஊற்ற தேவையில்ல. ஆ, அப்படியே சாப்பிட்லாம்.
இன்னும் தேவை.
சீனி வேணும்னா சீனி போட்டுக்கலாமா?
இது என்ன சீனி போட்டுக்கலாம்?
கொஞ்சம் கொஞ்சம் சீனி கிடைக்குமா பாய்? இது எதில் செய்கிறாங்க?
அரிசி மாவு, தேங்காய் மாவு, அப்புறம் முட்டை லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுவோம்.
அரிசி மாவு, தேங்காய் பால், அவ்வளோதான். சீனி வேணும்னா நீங்கள் சீனி போட்டுக்கோங்க.
என்ன போட்டுங்க பை. ஆஹா, அருமையாக இருக்குங்க.
யார் ஊருக்கு வந்தாலும் காலைல வந்தால் கூப்பிட்டு வர இந்த இடம் தான்.
ஆ ஓ,
ஆனால் நீங்கள் டீ வந்து நல்லா வித்தியாசம், நீங்கள் டீயும் சாப்பிட்டு பாருங்க.
அதே போல் நீங்கள் பயணத்தில் இங்கிருந்து கிராஸ் ஆகி போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குங்க. அப்போ
ஏன்டா இது வந்து ராம்நாட் டு தூத்துக்குடி, நம்ம சென்னை டு தூத்துக்குடி ஈஸியாக தான் இருக்குது.
தூத்துக்குடி. ஓ, அப்படியே போகிறது.
இது இந்த கீழே கடற்கரை சாலை, அதனால் ரோட்டு ஓரத்தே தான் இருக்குது.
ஆ ஆ, அப்படியே கீழே போகிறது.
கீழக்கரை போகலாம், ராம்நாடு போகலாம்.
சூப்பராக இருக்குங்க. அதில் இந்த முட்டையும் ஆப்பமும் அந்த ரெண்டும் மிக்ஸ் ஆகி உள்ள டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. சாதா ஆப்பத்தை விட நீங்கள் முட்டை ஆப்பம் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆப்பம், நடுவில் வந்து ஒரு முட்டை, குட்டியாக பின்னாடி வந்து ஒரு இலை, சூப்பராக இருக்குது டிசைனு. இந்த முட்டையோடு அப்படி தொட்டு அப்படி சாப்பிட்டோம்னா வேற லெவல் சாப்பிட்லாம். அதே போல் இங்கே வந்து அந்த அல்வா ரொம்ப ஃபேமஸ். கருப்பட்டி துதல், மாப்பிள்ளை அல்வா, இந்த மாதிரி இருக்கு.
இந்த ஊருடைய பெண்மக்கள் யாரையும் அபச்சொல்லால அழைக்க மாட்டாங்க முன்னோர்கள். அதாவது அபச்சொல்கள், அதாவது உள்ளம் நோவினைப்படுமான சொற்களை எங்க முன்னோர்கள் சொல்ல மாட்டாங்க. அடே நீடிச்சிருப்பா, ஏன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கா, நீடித்து வாழ்வாய், திட்டுற மாதிரி தெரியும், ஆனா வாழ்த்துவாங்க. நாசமத்து போவா, உனக்கு எந்த விதமான துன்பமும் வரப்படாது, ஏன்னா இப்படி கொடுமை பண்றா, நாசமற்று போவாய். அடே அப்படியானால் அந்த பெண்களுடைய உள்ளத்துல எந்த சூழ்நிலையிலுமே நோவினை தரக்கூடிய வார்த்தையே வராது. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானா மானா செய்யாமை தலை. எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கும் கொஞ்சம் கூட மனசளவுகளோட தீங்கு எண்ணாத ஒரு வாழ்வு வாழ்ந்து காட்டின மண் இந்த மண்ணு.
ஓகே நண்பர்களே, அடுத்து வந்து டீ குடிப்போம். இதே கடையில் டீ ஃபேமஸா?
டீ ரொம்ப ஃபேமஸ். குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கு பாய்?
பிஸ்மில், இந்தாங்க குடிப்போம். ஆஹா, அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் லைட்டாக மிதமாக நல்லா ஸ்ட்ராங்காக மிதமான ஒரு ஸ்ட்ராங்கில் சூப்பராக இருக்குது. நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க, தெரியுதா? நல்லா இருக்கு. அடுத்து கடற்கரைக்கு போக போகிறோம்.
கடற்கரையில் போயிட்டு என்னென்ன மாதிரியான மீன் விற்கிது, என்ன ரேட் விற்கிது அப்படிங்கிறத asraf vlog மூலமாக நம்ம காட்ட போகிறோம்.
ஆ ஆ
நம்ம சேனலில் நம்ம நிறைய காட்டியாச்சு ஆல்ரெடி.
நிறைய. ஆமாம், tamil safari YouTube channel இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்காதவங்க போய் பாருங்கள்.
இந்த ஆப்பம் வந்து நிறைய ஊரில் பார்த்துருப்பீங்க.
ஆ
இங்கே சுடுற ஆப்பம் சுடுற அந்த சட்டியே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள்.
ஆமாம்.
இது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வர சட்டி. இது பெரும்பாலும் இலங்கையில் வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும்.
ஓ
ஆப்பன்னு சொல்லுவாங்க. இது ஆப்பம்னு சொல்கிறத விட ஆப்பை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
சரி. ஆப்ப
ஆப்பை அங்கே உள்ளதுக்கு ஏன்னா தொண்டிக்கும் இலங்கைக்கும் வந்து நிறைய தொடர்பு இருக்கிறனால இங்கே பெரும்பாலான ஃபுட் கல்ச்சரு, ட்ரெஸ்ஸு, சாப்பாடுலேருந்து நிறைய தொடர்பு இருக்குது ஸ்ரீலங்கா, அதுவும் மெயினாக அந்த கொழும்பு அந்த பகுதிகளில் உள்ள மக்களோட.
தொடர்பு இருக்கு. ஓ,
இப்போ இங்கே காலைல பார்த்தீங்கன்னா வெறும் ஆப்பம், முட்டை ஆப்பம், ரெண்டு ஆப்பம் தான் கிடைக்கும்.
ஆப்பம் எவ்வளோ
10 ரூபா சாதா 10 ரூபா, முட்டை 18 ரூபா.
சொல்லுங்க?
ஆமாம், ஆப்பம் வந்து பிளெயின் ஆப்பம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, முட்டை ஆப்பம் 18 ரூபா.
18 ரூபா.
ஆமாம், ஒரு 28 ரூபா நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலாம் காலையில்.
சூப்பர்.
நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு. ஆப்பம் அரிசி மாவும் முட்டை மட்டும்தான் அந்த ஆப்ப மாவில் இருக்குது.
சரி
தேங்காய் பால் அது வந்து ஹெல்த்தியானது.
சரி.
அதனால் வந்து ஒரு ஆப்பம் முட்டாப்பம் சாப்பிட்டாலே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
நண்பர்களே, அடுத்து வந்து நம்ம கடற்கரைக்கு போகிறோம். thondi கடற்கரை, அதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அங்கே போய் மீன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம கடற்கரையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து கடற்கரை வந்து ஒரு 500 மீட்டர் அவ்வளோதான், ரொம்ப பக்கம். சையதம்மாள் காலேஜ் பஸ் வருது பார்த்தீங்களா?
காலேஜ் வந்து படிக்கிறாங்க நிறைய பிள்ளைங்க.
நிறைய இங்கேருந்து நிறைய பேர் படிக்கிறாங்களாம். ஸோ காலையில் மணி இப்போ தான் ஒரு 7:30 மணி ஆகுது. அதனால் மக்கள் ஒன்றும் கடையை எதுவும் திறக்கலை. ஏன்னா 10 மணி ஆகும் ஓப்பன் பண்ணுறதுக்கு. thondi பஸ் ஸ்டாண்டு இதுதான் மக்களே, பார்த்துங்க. நீங்கள் வந்து thondi பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து அப்படியே இறங்கி நடந்து போயிடலாம் கடற்கரைக்கு. கபடி கபடி போறீங்களா?
இல்லையா?
சரி தம்பி, நல்லா இருக்கீங்களா?
கபடி பிளேயராக பார்க்க போறீங்களா?
கபடி விளையாட போறீங்க, ஓகேடா.
ட்ரைனிங் போறீங்களா? ஸ்கூல் டீமாவா? வாழ்த்துக்கள்ரா, வாழ்த்துக்கள்ரா.
ஆல் the பெஸ்டா. ஓகேடா, சூப்பர்ரா.
ஜெயிச்சுட்டு வாங்க. பாச்சிப்பட்டினம் ஸ்கூலா?
சரி, சூப்பருங்க. thondi பஸ் ஸ்டாண்டு அழகா இருக்கு. இங்கேருந்து நம்ம கடற்கரைக்கு அப்படியே நடந்து போயிடலாம், அவ்வளோ தூரம் பக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து பாருங்க, புனித சித்தாந்திரை அன்னை ஆலயம், அதாவது ஒரு சர்ச்சு கோயில். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடற்கரை பாருங்க, அழகா சூரியன் மேலே எழுந்து வந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு பள்ளி, கடற்கரை பள்ளி பாருங்க. நம்ம முன்னாடி சர்ச்சு கோயில் பார்த்தோம், இப்போ கடற்கரை பள்ளி. அடுத்து ஒரு கோயில் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். நல்லா ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது இது. நம்ம அப்படியே கடற்கரை சாலையில் இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு அப்புறம் பெரிய ரெண்டாவது ரோடாக இருந்தது இங்கே. ஆனால் இப்போ நிறையா கடற்கரையில் ரோடு போட்டாங்க. கடற்கரையை ஒட்டி அப்படியே அழகான ஒரு ரோடு. நம்ம வந்து கரெக்டாக மீன் மார்க்கெட், அந்த மீன் ஏலம் விடுறது வாங்குறது அந்த இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. பாருங்க, இதே ரோட்டில் கடல் சூழ்ந்த மாரியம்மன் திருக்கோயில் பார்த்தீங்களா, கோயிலும் இருக்குது. சர்ச்சு கோயில், மசூதி, அப்புறம் கோயில், இது மூணுமே இருக்குது. மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அழகான ஊர் thondi. இப்போ பார்க்குறது இந்த ரோட்லேயே லாஸ்ட் வந்தோம்னா அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்குது. அதாவது கடல் சார்ந்த அந்த அறிவியல் கல்லூரி இது. ஒட்டி அப்படியே கடைசியாக வந்தோம்னா இந்த
கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் இருக்குது. இங்கே வந்து இந்த மெரைன் பயாலஜிங்கிற இந்த கோர்ஸ் வந்து ரொம்பவே கம்மி.
ம் ஆ ஓ
இந்தியாவில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அது தொண்டியில் இருக்குது. அது வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி தான் நடத்துகிறாங்க.
சரி.
2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா அழகப்பா யூனிவர்சிட்டியோட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் உமன்ஸ்க்கு மட்டும் இங்கே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
அழகப்பா யூனிவர்சிட்டியோடைய ஒரு பிரான்ச், ஆமாம் அப்படி சொல்லலாம். பார்த்துங்க, தொண்டியில் இருக்குது. அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குமே இங்கே வந்து மக்கள் படிக்கிறது.
ஆமாம், நிறைய இப்போ வந்து மக்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் இந்த ஒரு மெரைன் பயாலஜி மட்டும் இருந்துச்சு.
சரி,
இப்போ ஆர்ட்ஸ் குரூப் வந்தனால நிறைய பசங்க படிக்கிறாங்க.
இந்த காலேஜில் படிக்கிற மக்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கோயில் இருக்குது பாருங்க.
நல்லா பெரிய கோயிலாக இருக்குது லாஸ்ட்டில்.
இந்த பாலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நேவி கண்ட்ரோல் பாதுகாப்புக்காண்டி கட்டப்பட்ட ஒரு பாலம் இது. இது இந்தியாவுடைய நேவி கண்ட்ரோலில் இருந்துச்சு. இப்போ வந்து கடலோர காவல் படைக்கு மாறிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நேவியோடைய ஹெலிகாப்டர் வரும், அவங்களுடைய போட் வரும். இப்போ பழுதடைஞ்சனால உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டே வாங்கி வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. முடியும்னா இதோட ட்ரோன் ஷாட்டுமே நம்ம காட்டலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். தொண்டியோட அடையாளம்னே சொல்லலாம். அதனால தான் டீ மாதிரி கட்டியிருக்காங்க. thondi அந்த ஃபஸ்ட் லெட்டர் டீ மாதிரி இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது டீ மாதிரி அப்படி இருக்கும் ஃபஸ்ட் லெட்டர். அது என்ன ரீசனுக்காண்டி கட்டினாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த டீ ஷேப்பில் கட்டியிருக்காங்க. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் தொண்டியோடைய மீன் மார்க்கெட். மற்ற ஊருக்கும் இங்கே உள்ள மீனுக்கும் மற்ற ஊரில் உள்ள மீன்களுக்கும் thondi மீன்களுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, தொண்டியில் அப்படியே பிடிச்சிட்டு லைவாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்துடுவாங்க. பெரும்பாலும் இந்த கடலோர பகுதிகளில் எல்லா ஊர்லேயும் இருக்கும். மதுரை திருச்சியில் உள்ள மக்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஐஸ் வச்சு தானே போவோம். அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து இங்கே வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வாங்க அப்படியே உள்ள போவோம். ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இது இறாலு, பச்சை இறாலு.
4. ஓ
இறால் இதை விட இன்னும் பச்சை கலராக காட்டுவோம். இது வந்து முரல்.
சரி.
இது வந்து பண்ணா தானம்மா, இது பண்ணா, அது விலை மீன், இது பாறை. சரியா அப்படியே உள்ளே போவாங்க. அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறேன் நான் உங்களுக்கு. கருமுரல்
கருமுரலா?
நல்லா இருக்குங்களா இந்த மீன்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
இந்த மீன் வந்து கருமுரல்னு சொல்லுவாங்க. கருமுரல் தானே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே மீன் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் thondi பகுதியில் பிடிக்கிற மீன் தான்.
சரி
ஒரு சில பெரிய மீன்கள் வந்து வெளியூர்லேருந்து வரும்.
சரி.
காலைல வெள்ளனமாக வந்தீங்கன்னா ஹோல்சேலு, அதுக்கப்புறம் ரீட்டெயிலு.
ஓ சரி. ஆ ஓ
இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம ரீட்டெயிலு, அங்கே ஃபுல்லாக ஏலம் விடுறது. நம்ம அங்கேயும் போய் பார்க்கலாம். மொத்தமாக பிடிச்சிட்டு வந்து கொட்டி ஏலம் விடுவாங்க. இதெல்லாம் வந்து வெளியூருக்கு வாங்கிட்டாங்க. இங்கே ஏலத்தில் வாங்கி இப்போ வெளியூருக்கு போய்கிட்டு இருக்கு.
ஏலம் வாங்கிட்டு போறாரு.
அதனால் ஐஸ் அடித்து போகுது. பக்கத்து ஊருக்கு புதுக்கோட்டை, காரைக்குடி இந்த மாதிரி ஊர்களுக்கு போகும். டியூனா மாசி மாசி செய்கிறோம்ல, அந்த மீன் இதுதான்.
மாசு.
இது வந்து பண்ணா, இது வந்து கருவாடுக்கு நல்லாயிருக்கும். ஆக்கி சாப்பிட்றத விட பண்ணா கருவாடுன்னு நீங்கள் கருவாடு எங்கேயாச்சும் வாங்க போனீங்கன்னா பண்ணா கருவாடுன்னு கேட்டு பாட்டு வாங்க சாப்பிடுங்க. அந்த கனவா எடுத்துக்காட்டு, பெரிய பெரிய கனவா சும்மா எடுத்துக்காட்டு. சைஸ் கனவா பார்த்தீங்களா?
ஓ எவ்வளோ சார் இது? ஒன்று 500 ரூபா.
கிலோ.
கிலோ 500 ரூபா.
ஆமாம். இது வந்து சின்ன கனவா. இந்த இறால் நம்ம இறாலா மாப்பிள்ள? இந்த இறாலை பாருங்கள், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இறால் மாதிரி டேஸ்ட் வந்து வேறு எங்கே எந்த இறாலுமே இருக்காது. இந்த கிலோ பார்த்தீங்கன்னா 370 ரூபா. நம்ம ஊரில் வந்து 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் இறால் விற்கும் சீசனை பொறுத்து. தாளஞ்சிரான்னு சொல்லுவாங்க.
ஆ ஓடு.
வந்து ஊளி ஊளி மீன் சொல்லுவாங்க. எல்லாமே ஏலத்துக்கு தான் கூறு கூறாக வச்சிருக்கு. கெளுத்தி மீன், இறாலு, இந்த அங்கே பாருங்க வாழை மீன் எல்லாமே ஏலம் விட்டுட்டு இருக்காங்க.
ஏலமாண்ணே?
இது பாருங்க வாழை மீன், வாழை.
300 ரூபா, 210 ரூபா, 220 ரூபா, 250 ரூபா, 250, 60 ரூபா, 60, 70, 70 ரூபா, 70,
இது கிலோ 200 ரூபா. இந்த ஏலம் விட்றாப்புல.
ஏலம் விடுறாங்க சொல்லுங்க.
ஆமாம், இப்போ ஏலம் விட்றாங்க.
70 ரூபா, 80 ரூபா, 80 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 310 ரூபா, 310 ரூபா, 320 ரூபா, 320 ரூபா, 320, 30 ரூபா, 30, 30 ரூபா.
இதான் நம்ம ஊர் ஸ்டைலு. இந்த இடத்துலேருந்து சுற்றி ஃபுல்லாக ஏலம் விடுவாங்க.
ஆ
நடுவில் உள்ளது பார்த்தீங்கன்னா ரீட்டைலு.
நடுவில்.
நடுவுலையுமே இந்த இடத்துல ஏலம் நடக்கும்.
ஆ ரீட்டைல்.
அந்த கடைசி ஃபுல்லாக ரீட்டைல். ஒரு 10 மணியோட இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிரும் மார்க்கெட்டு.
Okay okay.
அதிகபட்சம் 10 மணிக்கு வாங்கலாம் மீன். முதல்ல இந்த வஞ்சர மீன் இருக்குது பார்த்தீங்களா, சீலா. நம்ம ஊரில் வந்து சீலான்னு சொல்கிறது இது. நண்டுலாம் உயிரோடு இருக்குது பாருங்கள்.
ஆ
இப்போ நம்ம கடற்கரைக்கு வந்துட்டோம். என்னடா குளம் மாதிரி அலையை காணோம், கடல் இருந்தால் பெரிய அலையாக இருக்குன்னு நினைக்க வேணாம்.
சரி.
இது வந்து பெண் கடல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அப்படியா?
பெண் கடல் அது வந்து அலை கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பகுதிகளில் இந்த மாதிரி பாசிகள் நிறையா இருக்குல்ல, இந்த பாசிகள் பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கிறதுனால மீனுக்கு வந்து நல்ல உணவு கிடைக்கும். அதனால் இந்த பகுதிகள், இந்த மாதிரி கடல் பகுதியில் உள்ள மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மற்ற பகுதியில் உள்ள மீன் சாப்பிட்றதுக்கும் thondi பகுதிகளில் உள்ள இந்த thondi இந்த சரௌண்டிங் ஒரு 30-40 கிலோமீட்டர் இந்த சரௌண்டிங்கில் உள்ள மீன் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவர் வந்து நிறைய கடல் சார்ந்த வீடியோ, thondi பகுதியில் உள்ள வீடியோலாம் நிறைய போட்டுக்கிட்டே இருப்பார்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
உங்கள் பேர்?
மீனவன் கார்த்தி.
மீனவன் கார்த்தி. Okay okay. அண்ணன் மீனவன் கார்த்தி அண்ணன் சேனலை பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? பாசியெல்லாம் எடுக்கிறீங்களா?
ஆமாம், கடலுக்கு போயிட்டு வந்து இது வந்து கடல் பாசி.
சரி.
நம்ம அரசாங்கத்திலே வந்து மானியம் கொடுத்து வளர்க்கக்கூடிய பாசி. இது வந்து அதிகமாக வந்து இந்த பெப்சி, அப்புறம் கடப்பாசி இதெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு தான் இந்த இது உபயோகப்படுது.
இந்த பாசிலாம் இந்த இடத்த தான் தயாரிக்கிறாங்க.
ஆமாம்,
இது நிறைய வளர்க்குறாங்க இந்த பகுதிகள்லையும்.
ஓ
ஆமாம் ஆமாம். அரசாங்கத்திலே மானியம் பணம் கொடுத்து இது வந்து கடலோர மாவட்டங்களில் பெண்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு வேலை. ஆமாம், நல்ல வருவாயும் கூட இந்த பாசி.
ஓ சரி சரி சரி. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மீனவன் கார்த்தி தொண்டியில் வந்து நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. கடலில் போயிட்டு நிறையா கடல் சார்ந்த விஷயங்களை வீடியோவாக பண்ணுறாரு. அண்ணன் சேனலில் பாருங்க. நண்பர்களே, நம்ம ஒரு நாள் என்ன செய்வோம், அண்ணன் கூட போய் கடலில் போயிட்டு வீடியோ எடுப்போம்.
கண்டிப்பா
நம்ம போயிட்டு மீன் பிடிக்கிறது, அப்புறம் அங்கேயே உட்காந்து சாப்பிட்றது, அதெல்லாம் கண்டிப்பாக எடுப்போம். ஓகேண்ணா, பார்ப்போம்.
கண்டிப்பா.
ஓகேண்ணா, ஓகே. நண்பர்களே, நம்ம வந்து thondi கடற்கரை அழகாக பார்த்தோம், மார்க்கெட்டையும் பார்த்தோம். வாங்க நம்ம காலை நனைச்சிக்கிறோம். ஓகே, காலை நனைச்சாச்சு. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மார்க்கெட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இப்போ கிளம்புறோம். போகலாமா பாய்? நம்ம வந்து கடற்கரையிலேருந்து அப்படியே தெரு வழியாக போயிட்டு இருக்கோம். thondi நல்லா பெரிய ஊர் தான். ஏரியா உள்ளக்க வந்தோம்னா நல்லா நிறையா வீடுகள் இருக்குது. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக வந்து ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்குள்ளே தான் மெயின் ரோடு இருக்குது. ஆனால் தெருவுக்குள்ளே வந்தோம்னா ஏரியா ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே உள்ள வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரோடு போகிறது நேராக போனீங்கன்னா மதுரை
மதுரை காரைக்குடிக்கு இதாக இருக்கும்.
சிவகங்கை மதுரை போடலாம். காரைக்குடிக்கு இதான் ரூட்டு. பாருங்கள், இதான் வந்து ஸ்கூல் கிரவுண்டு. நல்லா பெரிய கிரவுண்டாக இருக்குது பாருங்கள். வாங்க கிட்டக்கு போய் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை பார்க்கலாம்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா சையது முகமது அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பொதுவாக கவர்மெண்ட் ஸ்கூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனிநபர் பேரில் இருக்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சையது முகமது கான் சாஹிப் அவங்க வந்து இந்த ஊர் மக்கள் படிக்கிறதுக்கு வேண்டி 16 ஏக்கர் நிலம் அதை வந்து தானமாக அரசாங்கத்துக்கு ஒப்படைச்சு இது வந்து கடைசி வரைக்கும் பள்ளிக்கூடமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் கண்டிஷன் போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ஊர் மக்கள் இந்த படிக்கிறாங்க, சுற்றி வட்டார கிராம மக்கள் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே அரசு பள்ளிக்கூடமாக இது வந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. இந்த இடத்த ஃப்ரீயாக கொடுத்தனால அரசாங்கம் வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்காண்டி அவங்களுடைய பேரை வந்து இது வச்சுருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தொண்டியில் கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குது. அந்த கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கும் இடம் கொடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களோட தம்பி, அதாவது எங்கள் தாத்தா, எங்கள் வாப்பாவுடைய வாப்பா, அவங்க ஃபேமிலியில் அவங்களுடைய அண்ணன் தம்பியோடைய சொத்தை வந்து கேர்ள்ஸ் ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் படிக்கிறதுக்கு வந்து நிறைய தியானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஊருக்கு வேண்டி தர்மம் செஞ்சுருக்காங்க. லைப்ரரிக்கு வந்து இடம் கொடுத்துருக்குறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள், எல்லா வகை மக்களுமே பயன்படுறாங்க. அதனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த சையத் முகமது மூணாறான ஃபேமிலின்னு சொன்னால் இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளுமே வந்து பெரியால போன பிறகு இது மாதிரி வந்து தான தர்மங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்குது. இவங்க இவ்வளோ பெரிய ஸ்கூலை வந்து இன்றைக்கி ஊருக்கு கொடுத்தனால நிறைய மக்கள், எல்லா சமுதாய மக்களுமே இதில் படித்து பெரிய பெரிய லெவலில் இருக்காங்க, டாக்டர்ஸாக, இன்ஜினியர்ஸாக. இந்த வீடியோவுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் சையத் முகமது கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எந்த வருஷம் படிச்சீங்க, எப்போ படிச்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள்.
ஓகே நண்பர்களே, இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி ஆகுது. நம்ம மத்தியானம் சாப்பிட வந்திருக்கோம். இங்கே வந்து பிஸ்மி ஹோட்டலா? ஆமாம், பிஸ்மி ஹோட்டல் அப்படின்ட்டு நம்ம ராமநாதபுரத்துலேருந்து வர்ற ரோட்டில் இருக்குது. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். வாங்க. நெய்ச்சோரா?
செம்மையாக இருக்குது. நெய்ச்சோறு, இறால், ஏகப்பட்ட
நெய்ச்சோறு, சீ ஃபுட் எல்லாமே இருக்குது. வாங்க போகலாம். இந்த கடையில் மத்தியானம் சாப்பிட பிரியாணி இருக்குது, அதே போல் நெய்ச்சோறு இருக்குது. இங்கே வந்து நம்ம இப்போ நெய்ச்சோறு சாப்பிட போகிறோம். நம்ம ராமநாதபுரம்னாலே நெய்ச்சோறு தான்.
நெய்ச்சோறு இருக்குது, பிரியாணி இருக்குது, சாப்பாடு இருக்குது, சைடிஷு மட்டனு, சிக்கனு, இறாலு, காடை எல்லாம் இருக்குது.
இல்லை கடையில் கூட்டத்தை பாருங்கள். ரொம்ப ஒரு ஃபேமஸான கடை தொண்டியில். மத்தியானம் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ வெரைட்டி இருக்குது. மீன் பாருங்கள், எல்லாம் பொரிச்ச மீன், பொரிச்ச கோழி, 65, mutton chukka, grill chicken, tandoori. வாங்க, நெய்ச்சோறு வந்துருச்சு. நெய்ச்சோறு சாப்பிடுவோம். ஓ, உள்ளுக்குள்ள முட்டை கூட இருக்கு.
பிரியாணி மாதிரி எந்த கிரேவி ஊற்றாம சும்மா சாப்பிடுவாங்க.
வெறும் நெய்ச்சோறு சாப்பிடுவோம். பிஸ்மில்லா. ஆஹா, நல்லா இருக்கு. இது வந்து சொத்தோங் கனவா மீன், இது இறாலு, இது வந்து ஊடாங். சொத்தோங் பார்ப்போமா? சொத்தோங் வந்து இந்த சீ ஃபுட்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் கடல்லேருந்து.
காலைல மீன் மார்க்கெட் போனோம்ல, ஓனராக ரெண்டு வாங்குவார் மீன் கடைக்கு.
சொத்தவங்க பரோட்டா அது சூப்பர். தால்ச்சா சாம்பார். ஆஹா, அருமையாக இருக்கே, நல்லா இருக்கு மக்களே. நீங்கள் இந்த இடத்துல பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா வண்டியை நிப்பாட்டி இந்த பிஸ்மி ஹோட்டலில் சாப்பிடுங்க. நெய்ச்சோறு பிரியாணிலாம் இருக்குது. நெய்ச்சோறு சூப்பராக இருக்குது. இது வந்து இறால் பரட்டல், அப்புறம் வந்து நெய்ச்சோறு ரெண்டும் சேர்த்து சாப்பிட போகிறோம். மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். எல்லாம் நம்ம தால்ச்சா ஊற்றி சாப்பிடுவோம். இது வந்து இறால் பரட்டல் ஊற்றி சாப்பிடுவோம். பிஸ்மில்லா. ஆஹா, ஓஹோ, அருமையான சுவைங்க. அந்த இறால் டேஸ்ட்டு நல்லா இருக்கு. நல்லா வெங்காயம்லாம் நிறைய போட்டு நல்லா போட்டு பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. அதுவும் இந்த நெய் சோறுக்கு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கு.
ரொம்ப அருமையாக.
நண்பர்களே, நம்ம சூப்பராக சாப்பிட்டாச்சு. கீ ரைஸ், அதாவது நெய்ச்சோறு வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபா. அந்த இறால் இருக்கு இல்லையா, இறால் பரட்டெல்லாம் 150, கனவா வந்து 120, அப்புறம் மீன் வந்து 100 ரூபா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே விலை வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அந்த நெய் சோறு தால்ச்சா சூப்பராக இருந்தது. அந்த குறிப்பாக அந்த இறால் பிரட்டெல்லாம் நல்லா அருமையாக இருந்தது. நீங்கள் இந்த வழியில் பயணம் பண்ணுறீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
எப்படி ரோட்டை காட்டு.
ஆமாம், சாப்பிட்டவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராம்நாள்லேருந்து வர்ற ரோட்லேயே முன்னாடி நம்ம தொண்டிக்கு முன்னாடியே இருக்குது இந்த ஹோட்டல், பிஸ்மி ஹோட்டல். ஸ்கூல் உள்ளக்க கிரவுண்டில் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் வந்து ஒரு 5 மணி ஆகுது. மக்கள் வந்து நிறைய பேர் இங்கே விளாட்றாங்க பசங்க. இந்த பாருங்க, ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக கிரிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்கு. தொண்டியில் இருக்கிற இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிரவுண்டு, பெரிய கிரவுண்டாக இருக்குது.
நீங்கள் அஸ்ரஃப் vlogல ஒரு ஸ்கூல் கிரவுண்டு பார்த்துருப்பீங்க. இதுதான் எங்கள் ஊருடைய கவர்மெண்ட் ஸ்கூலுடைய கிரவுண்டு. காலையிலே அதை காட்டியிருப்பார் உங்களுக்கு. எங்கள் ஊர் மக்களுக்கு வந்து இதுதான் மெயின் பொழுதுபோக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம். கிரிக்கெட் விளாடுவாங்க பசங்க, ஃபுட்பால் விளாடுவாங்க. அதில் விளாடாத மக்கள் வந்து அப்படி உட்காந்து வேடிக்கை பார்ப்பாங்க. இந்த இடம் வந்து எங்கள் ஊர் மக்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு இடம்.
இப்போ நம்ம பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கிற ஒரு வடை கடைக்கு வந்திருக்கோம். இல்லை, எத்தனை மணிக்கு ஓப்பனு?
கடையா 2 மணிலேருந்து 10 மணி வரைக்கும்.
மதியானம் 2 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் வடை, சுண்டல், இந்த பாருங்க சமோசா, வடை எல்லாம் இருக்குது. சுட சுட பார்த்துங்க வடை. இது நான் எங்கள் ஊரில் ஆமை வடைன்னு சொல்லுவோம். இங்கே என்ன வடை? மசாலா வடையா இதுக்கு பேர்? நல்லா சூடாகும் பாருங்க, நல்லா டேஸ்ட்டு மொறுமொறுன்னு இருக்கு. இது ஆட்டு தலை சூப்பா? ஆட்டு தலை சூப்பு, ஆடு தலை சூப். ஆட்டு கால் சூப் தான் கேள்விப்பட்டிருக்கீங்க, இது ஆடு தலை சூப். ஆஹா, அருமையாக இருக்குங்க, சூப்பரான சூப்.
அந்த ஆடு தலை டேஸ்ட் இருக்கு பாருங்க. கோடு சதை அதெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு. நல்லா குடிங்க, நல்லது மண்டைக்கு நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு, அருமையாக இருக்குது சூப். கண்டிப்பாக வந்தீங்கன்னா சூப்பு ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கு. இந்த பாருங்க வடை, வடை சுட சுட போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. ஒரு சூப்பு 30 ரூபா.
சூப்பு 30 ரூபா, சுண்டல் 30 ரூபா, காளான் 30 ரூபா, வடை 8 ரூபா.
ஓ, சுண்டல் 30 ரூபா, வடை 8 ரூபா.
வடை காளான்.
Okay right. அடுத்து நம்ம வந்திருக்கிற கடை வந்து பார்த்தீங்கன்னா சினாக்ஸ் கார்னர் அப்படிங்கிற ஒரு கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கிரில்டு சிக்கன், தந்தூரி எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை விட முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி கிடைக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொண்டியில் இப்போ வந்து நோம்பு கஞ்சி குடிக்க போகிறோம். கடை பேர் ஸ்நாக்ஸ் கார்னர். பார்த்தீங்களா நோம்பு கஞ்சி. நோம்பு கஞ்சி எல்லா நாளும் கிடைக்குமாண்ணே? டெய்லி நோம்பு கஞ்சி கிடைக்கும். இது என்ன சூப்பு? ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால் சூப்பு. அது என்ன சமோசாவா? சிக்கன் சமோசா. பார்த்துங்க எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு. நோம்புக்கு மட்டுமல்ல எல்லா நாளும் இந்த இது கிடைக்கும். இந்த சைடு சவர்மா. அடடா இவருங்க சவர்மாலாம் இருக்கு. ஏய் என்னடா என்ன சாப்பிட்றீங்க? தந்தூரியா?
ஹரியாலி சிக்கன்.
கல்யாண சிக்கனா?
ஹரியாலி.
எது?
ஹரியாலி. ஹரியாலி.
ஹரியாலி. சரி சரி சாப்பிடுங்க. இப்ரா tamil விலாக்ஸ் யூடியூப் சேனலா? யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் வச்சுருக்காங்க. இவர் வந்து tamil safari. வாங்க வந்து நோம்பு கஞ்சி குடிப்போம்.
நான் குடிக்கவா?
ஆமாம், நம்ம பிஸ்மில்லா. ஓகே, நல்லா இருக்கு. நோம்பு கஞ்சி ஞாபகம் வந்துச்சுன்னா வந்து குடிச்சிட வேண்டியதுதான்.
வந்து இது வந்து வெஜிடேரியன் கஞ்சி கிடையாது, நான்வெஜ்.
அப்படியா?
ஆட்டு தலை கஞ்சி.
ஆ அப்படியா?
ஆட்டு தலை. இந்த கடையில் வாங்குவாங்க.
ஆமாம், கறி கஞ்சி,
கறி கஞ்சி, தலைக்கறி கஞ்சி, தலைக்கறி கஞ்சி.
தலை கறி கஞ்சி. இந்தா கறியெல்லாம் கிடக்கு பாருங்க பீஸ்.
30 ரூபா தான் செய்யுங்க. குடிச்சோம்னா ஒரு ஃபுல் எனர்ஜியாக இருக்கும். ஒரு சூப் குடிச்ச மாதிரி தான்.
நிறையா இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா ஹெல்த்தான ஃபுட்டு.
மக்களே, நோம்பு கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா. சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா வந்து குடிங்க. இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. பாபிக்யூவில் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சூப்பர் பாய், அருமையாக இருந்தது.
துவா செய்யுங்க.
கண்டிப்பாக பாய், கண்டிப்பாக. ஓகே பாய்,
உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுவோம், மக்கள் பார்ப்பாங்க. காலையில் 6 மணிக்கு நம்ம வீடியோ ஆரம்பித்தோம். இப்போ மாலை 6 மணி ஆயிடுச்சு. இது என்ன பாய் மார்க்கெட்டா? வாங்க, இங்கே உள்ள வெஜிடேபிள், காய்கறி மார்க்கெட், பழம் மார்க்கெட்.
அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அவ பாடு.
thondi மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம், காய்கறி மார்க்கெட். இதான் வந்து மக்களே thondi மார்க்கெட். பல கடை, காய்கறி கடை எல்லாமே இருக்குது சந்துக்குள்ளே. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா அப்படின்ற ஒரு கடை இருக்குது. வாங்க, எல்லாம் இப்போ நம்ம நண்பர்கள் கடை. மேலே போய் கைலி வாங்குவோம்.
இதெல்லாம் நம்ம இந்தோனேசியா கைலி தான். அப்படியே புது வெரைட்டிலாம் அப்படியே எடுத்துக்காட்டு அரிசி. இது ஃபுல்லாக இப்போ இந்த நோம்புக்காக வாங்கி வச்சிருக்குது. இதெல்லாம் புது வெரைட்டிஸ், கலர்லாம் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குதா? எல்லாம் வந்து அந்த இந்தோனேஷியா மாடலுக்கு வந்துச்சு.
ஆமாம், போட்டு மேலே ஒரு வெள்ளை சட்டை போட்டால் சூப்பராக இருப்பான். அதுதான் எல்லாம் கொஞ்சம் மாப்பிள்ளை லுக்கில் இருக்கும். இதுவும் பங்களாதேஷ் கைலி தான்.
பங்களாதேஷ் எப்படி இருக்குது?
பங்களாதேஷ் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
இது எல்லாமே இந்த சீசனுக்காக உள்ளது.
பியூர் காட்டன். பங்களாதேஷ் வந்து கைலி தான் அதிகமாக உடுத்துவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கல்கத்தாவிலையும் அதிகமாக கைலி உடுத்துவாங்க.
கொஞ்சம் பங்களாதேஷ் கைலி கொஞ்சம் அகலமாக இருக்கும், இந்த கைலி கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அவங்க பங்களாதேஷில் ஒழுங்கா கட்ட மாட்டாங்க, ஒரு மாதிரி முடிச்சு மாதிரி போடுவாங்க.
முடிச்சு போட்டு இப்படி இப்படி இழுத்துடுவாங்க.
அதனால கொஞ்சம் அகலமாக வச்சுருக்கோம்.
சொல்லுங்கக்கா,
நம்ம வந்து இந்த ஜீப்ரா கிளாத்திங், ஜீப்ரா மென்ஸ்வேர் வந்து தொண்டியில் சரௌண்டிங்கில் ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நம்ம ஆன்லைன்லேயும் சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ அந்த கைலி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம வந்து நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தமிழ் இந்தியா ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் நம்ம கொரியர் போட்டு வர்றோம். நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பாய் வந்து கொடுப்பாங்க, அதில் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறோம். நம்ம போன வருஷம் இப்போ ஒரு 2-3 வருஷமாக இந்த சேல்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவும் நல்லாவே தான் போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு கைலி மற்ற சட்டை இந்த மாதிரி ஃபேப்ரிக்கு கூட நம்ம நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறோம். நல்லா பொருள்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், தரமாகவும் இருக்கும்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
எங்கள் நம்பர் வந்து 8189931312. இது என்னோட நம்பரு. இன்னொன்று வந்து நம்ம பார்ட்னர் நம்பர் வந்து 9688830926. இது வந்து நம்ம பார்ட்னர் நம்பர். அவர் பேர் இர்சாத்.
கைலி பார்த்தீங்களா எவ்வளோ குட்டையாக இருக்குன்னு? பங்களாதேஷ் கைலி நம்ம இது வாங்கியிருக்கோம் இப்போ. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ முடிக்க போகிறோம். காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு இப்போ 7 மணி ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு.
6 மணிக்கு ஆரம்பிச்சது.
நல்லா அழகாக சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. சில சாப்பாடும் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. thondi நிறையா மக்கள் வர சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி பாய் இருந்ததுனால நமக்கு நிறைய பசங்க ஈஸியாக போய் பார்க்க முடிஞ்சது.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். asraf vlogs வந்து எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் ஊரை வந்து சுற்றி காட்டினதுல ரொம்ப சந்தோஷம்.
ம்,
நீங்கள் தொண்டிக்கு நிறைய மக்கள் வாங்க, நிறைய விஷயங்கள் காட்டியிருந்தோம். இருந்தாலும் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் காட்டியிருப்போம்.
ஆமாம்.
என்னதான் இருந்தாலும் அவரவர் ஊருக்கு வந்து அவரவர் ஊர் பெருசு, எங்கள் ஊர் வந்து எங்களுக்கு பெருசு. எங்கள் ஊரை வந்து asraf vlogs மூலமாக பார்க்குறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையில ரொம்ப நன்றி.
இந்த ஊருக்கு நீங்கள் கிராஸ் ஆகுறீங்கன்னா நல்லா சாப்பாடு நிறையா இருக்குது, சாப்பிட்லாம். அதே போல் முக்கியமாக கடலில் வந்து மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பாயோட சேனல் வந்து tamil safari ஃபேஸ்புக்கில் நல்லா பாப்புலராக இருக்கும். யூடியூப்பும் இருக்குது, இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே லோக்கலாக சுற்றி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, நிறைய வீடியோ பண்ணுறாங்க. குறிப்பாக ஃபேஸ்புக்கை பாருங்கள், யூடியூப்பும் பாருங்கள். ஓகே நண்பர்களே, இதே போல் அடுத்த ஊரில் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.